அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அப்பாசிய ஹிலாஃபத் என்பது பாக்தாத்தை தலைமையிடமாக கொண்டு ஏழு நூற்றாண்டுகள் நிலை பெற்றிருந்த இஸ்லாமிய பேரரசுதான் அப்பாசிய ஹிலாஃபத். அது ஒரு வம்சாவளி ஆட்சி. அந்த வம்சாவளி ஆட்சியில் மாமூன் என்ற ஒரு ஹலீஃபா, ஒரு ஆட்சியாளர் இருந்தார். இரக்க சுபாவம் மிக்கவர், அறிவார்த்தமான மனிதர், தியாக சீலர், தன் குடிமக்களுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு அற்புதமான ஆட்சியாளர் தான் ஹலீஃபா மாமூன் அவர்கள். அவர்கள் தன்னுடைய அதிகார வரம்புக்குட்பட்ட ஒரு மாகாணத்திற்கு அஹமது பின் உருவா என்கிற ஒரு கவர்னரை, ஒரு ஆட்சியாளரை நியமித்திருந்தார்கள். அவர்களுக்கு வாலி என்று பெயர். வாலி என்றால் கவர்னர். நியமித்திருந்தார்கள். அவர்கள் மீது சில குற்றச்சாட்டுக்கள் வந்தன. கவர்னரை கூப்பிட்டு ஹலீஃபா விசாரிக்கின்றார். என்ன அஹரிப்தல் பிலாத் லஃபஅலன் நபிக்க வாசுனான், என்ன நான் ஒரு மாகாணத்துக்கு உன்னை கவர்னராக நியமித்திருக்க அங்கே நீ குழப்பங்களை செய்கின்றாயாமே, மக்களுக்கு சேவைகளை செய்வதில்லை என்று கேள்விப்பட்டேனே, தொலைத்து கட்டிவிடுவேன் உன்னை, நான் உன்னை என்ன செய்கிறேன் என்று பார். முதலாவது உன்னை நான் பதவியை விட்டு நீக்குகிறேன், பிறகு இருக்கிறது உனக்கு விசாரணை, பிறகு தண்டனை காத்திருக்கிறது என்று உரத்த குரலில் அந்த கவர்னர் அகமது பின் உருவா அவர்களை ஹலீஃபா மாமூன் எச்சரித்தார். உடனே அவர் இரக்க சுபாவம் உள்ளவர் அல்லவா, அவரிடமிருந்து இப்படி ஒரு அச்சுறுத்தலை, மிரட்டலை கவர்னர் எதிர்பார்க்கவில்லை. உடனே சொன்னார், மோமின்களின் தலைவரே, நம்பிக்கையாளர்களின் தலைவரே, குடிமக்களின் தலைவரே, மா துஹிப்பு அன் யஃஅலஹு அல்லாஹு பிக், எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நீங்கள் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டால் அப்போது இறைவன் உங்களிடத்தில் இப்படி நடந்து கொள்வதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் அல்லவா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ சில தவறுகளை செய்கிறீர்கள் மனிதன் என்ற அடிப்படையில். அப்போது இறைவனுடைய சன்னிதானத்தில் அவனுக்கு முன்னிலையில் நீங்கள் நிறுத்தப்படுகின்ற போது இறைவன் உங்களிடத்தில் இப்படி கடினமாக நடந்து கொள்வதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் அல்லவா என்று கேட்டார். உடனே ஹலீஃபாவுக்கு ஒன்றும் சொல்ல முடியவில்லை. சொன்னார், அஸ்ஸஃஹ வல் அஃப்வ, நான் மன்னிக்கிறேன், உன்னை கண்டு காணாமல் விட்டு விடுகிறேன், போ, என்று அவரை போகச் சொல்லிவிட்டார்கள். பிறகு எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டக்கூடிய ஒரு வசனத்தை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அது என்ன வசனம் என்றால், ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அணுக்கமான முதன்மை தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு ஏழைக்கு மாதந்தோறும் செலவுக்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த ஏழையோ வேறு யாரும் அல்ல, தூரப்போனவர் அல்ல, உறவுக்காரர் தான். அவருக்கு பணம் கொடுத்து வந்தார்கள். ஆனால் அந்த ஏழையோ நன்றி மறந்தவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளும் அண்ணல் பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியுமான அன்னை ஆயிஷாவை பற்றி ஒரு தவறான வார்த்தையை உதிர்க்கிறார், சொல்லுகிறார். இதை கேட்டு மனம் வெதும்பிய அபூபக்கர் சித்திக் அவர்கள், என்னிடத்தில் உதவி பணம் பெற்றுக்கொண்டு என் உழைப்பில் வாழ்ந்து கொண்டு என் மகளையே நீ இப்படி பேசுவாயா என்று கோபமுற்று, நான் அடுத்த மாதம் முதல் உனக்கு பணம் தரப்போவதில்லை, இது இறைவன் மீது சத்தியம் என்றே சொன்னார்கள். அவருக்கோ வருத்தம், என்ன செய்ய முடியும், செய்த தவறுக்குத்தானே தண்டனை கிடைக்கப் போகிறது, நாம் கொஞ்சம் வாயை கட்டி கொண்டு சும்மா இருந்திருக்கலாம் என்று அவர் நினைத்து கொண்டு போய்விட்டார். ஆனால் இறைவன் அப்படி நினைக்கவில்லை. இறைவன் சொன்னான், இருபத்து நாலாவது அத்தியாயத்தின் இருபத்து இரண்டாவது வசனம், வலா யஅ்தலி உலுல் ஃபதுலி மின்கும் வஸாத் ஐ யுது உலில் குர்பா. வசதியும் வாய்ப்பும் வளமும் மிக்கவர்கள் நெருங்கிய உறவுக்காரர்களில் உள்ள ஏழைகளுக்கு செய்து வந்த உதவியை நிறுத்தப் போகிறேன் என்று இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு இறைவன் அதற்கடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான் பாருங்கள், அதுதான் முக்கியம். அலா துஹிப்பூன் அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், நீங்கள் ஏதேனும் தவறு இழைத்து விட்டால் அந்த இறைவன் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அதுபோல உங்களுக்கு யாரேனும் துரோகம் இழைத்து விட்டால் அந்த துரோகியை மன்னியுங்கள். நீங்கள் தவறு செய்வீர்கள், உங்களை இறைவன் மன்னிப்பு நீங்கள் கேட்டால் மன்னிக்க வேண்டும். ஆனால் வேறு யாரும் உங்களுக்கு தவறு இழைத்து விட்டால், துரோகம் செய்து விட்டால், அவர் மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களோ? அல்லாஹ் மன்னிப்பவன் தானே என்று எல்லாம் வல்ல இறைவன் கேட்கிறான். அன்புக்குரியவர்களே, இதற்கு மாறாக இன்னொரு சிந்தனையும் உண்டு. இதை எப்படி கலீஃபா உமர் அவர்கள், இஸ்லாத்தினுடைய இரண்டாம் நிறுவனர் என்று மேற்கத்திய வரலாற்று ஆய்வாளர்களால் பாராட்டப்படுகின்ற கலீஃபா உமர் அவர்கள் இதை எப்படி பார்த்தார்கள் என்று கேட்டால், அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல் ஞானி. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனிதன் நமக்கு இழைக்கின்ற துரோகங்களை நாம் மன்னிக்கலாம் இறைவன் சொன்னதற்காக, அப்போதுதான் இறைவன் நம்மை மன்னிப்பான், அல்லது இறைவனின் மன்னிப்பை எதிர்பார்த்து மனிதர்களை நாம் மன்னிக்கலாம். ஆனால் பொது வாழ்க்கையில் ஒரு மனிதனை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பதவிக்கு அவன் துரோகம் செய்து மக்களுக்கு அவன் கொடுக்க வேண்டிய சேவைகளை கொடுக்க மறுத்தால் அல்லது மறந்தால் அல்லது கவனக்குறைவாக இருந்தால் அவனை தண்டிக்கத்தான் வேண்டும். விசாரணை வளையத்துக்குள் அவரை கொண்டு வரத்தான் வேண்டும். அவரை பதவி நீக்கம் செய்யத்தான் வேண்டும் என்பதுதான் ஹலீஃபா உமர் அவர்களுடைய நிலையாக இருந்தது. அப்படி என்றால் மன்னிக்க வேண்டும் என்பது தனிப்பட்ட வாழ்வில். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டால் அவனை மன்னிக்க தேவையில்லை என்பதில் தெளிவாக இருந்தார்கள். அவர்களுடைய புகழ்மிக்க பொன்மொழி ஒன்று ஒன்று உண்டு. சொல்வார்களாம், அன் அசில குல்ல யோமின் வாலியன் ஆதிலன் ஹைரும் மின் அன் உபுகி அலா பாலிமின் யோமன் வாஹிதா. நான் தினந்தோறும் கவர்னர்களை மாற்றிக்கொண்டே இருப்பதை பற்றி கூட நான் கவலைப்பட மாட்டேன். தினந்தோறும் ஒரு கவர்னரை மாற்ற வேண்டும் என்றால் நிர்வாகத்தில் நிறைய இடையூறுகள் ஏற்படும். புதிய புதிய நபர்களை தினந்தோறும் நியமிப்பது என்பது ரொம்ப சிரமமான ஒரு செயல்தான், காரியம்தான். அரசு நிர்வாகம் சந்தி ஸ்தம்பித்து போகக்கூடிய வாய்ப்புண்டு, நிலை குலைந்து போக வாய்ப்புண்டு. அது கூட எனக்கு எளிதானதுதான். அதுவே நான் சிறந்தது என்று நினைப்பேன். எதை விட என்றால், ஒரு நெறி பிறழ்ந்த தவறான ஒரு கவர்னரை ஒரு நாள் கூடுதலாக அந்த மக்களுக்கு பொறுப்பாளனாக விட்டு வைப்பதை விட, நிர்வாகத்தில் இடையூறு ஏற்பட்டால் அது என்னை சாரும், எனக்குத்தான் வேலை பளு அதிகம், அந்த வேலை பளுவை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு போய் சேர வேண்டிய சேவைகளை சரியாக கொடுக்காத ஆட்சியாளர்களை அந்த பொறுப்பில் வைத்திருப்பதை விட என்று சொல்வார்கள். அதனால் தான் புகழ்மிக்க ஒரு நபித்தோழர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ஐந்தாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். தொடக்க காலகட்டத்தில் இஸ்லாத்துக்கு தோள் தந்தவர். பின்னாளில் அவரை இஸ்லாம் தன்னுடைய அருட்கரங்களை உலகமெங்கும் வியாபித்து விரித்து நின்ற காலகட்டங்களில் அவரை ஒரு மாகாணத்துக்கு கவர்னராக ஆக்கினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அவர்களோ ஒரு உயரமான படிக்கட்டுக்களை அமைத்து, ஒரு மேடை போல ஒரு தோற்றத்தை அமைத்து அதற்கு மேல் ஒரு வீடு கட்டி அதில் குடியிருந்தார்களாம். இதை கேள்விப்பட்ட ஹலீஃபா அவரை பதவி நீக்கிவிட்டு கேள்வி கேட்டார்கள். கூப்பிட்டு, முழங்கால் வலி உள்ளவர்கள் வயோதிகர்கள் உன் வீட்டுக்கு வந்தால் உன்னிடத்திலே எப்படி வந்து குறைகளை சொல்வார்கள்? படி உயரமாக இருக்கிறது, ஏற சிரமமாக இருக்கிறது என்று குறைகளை சொல்லாமல் போய்விட மாட்டார்களா? முதியவர்கள் மூச்சு வாங்குகிறது என்பதற்காக உன்னை சந்திக்காமல் போய்விட மாட்டார்களா? அவர்களுடைய குறைகளை எல்லாம் நீ எப்போது கேட்பாய், எப்படி கேட்பாய்? இப்படியா உயரமான படிக்கட்டுகளை அமைத்து நீ ஒரு குடிலை அமைத்து அதிலே போய் குடியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே உன்னை பதவி நீக்கம் செய்கிறேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் மக்களுக்கு போய் சேர வேண்டிய சேவைகளுக்கு குறுக்கே யார் நின்றாலும் அவர்களுடைய பதவிகள் அகற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் நமக்கு செய்யப்படுகின்ற துரோகங்களை மன்னிப்பதும் அவைகளை இதயத்திலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போவதும் தான் நம்முடைய இதயத்துக்கும் நல்லது, வாழ்க்கைக்கும் நல்லது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.